Welcome back to my channel Sri Akshaya Nivasam. 90s நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற காலத்தில் எப்போவுமே மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, அம்மா நைட்டு மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அந்த சாப்பாடை நாங்கள் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு தட்டில் வயிறுக்கு சாப்பாடு நல்ல போதுமான அளவுக்கு சாப்பாடை வச்சு நல்ல ஒரு மோர்க்கார ஆச்சி வருவாங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் ஆச்சி வந்துடுவாங்க. மோர் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மோரும் ஊற்றி நல்லா ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி குழைவா பிசைஞ்சுக்குவோங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கு தொட்டுக்க என்ன தெரியுமா, அம்மா மொதல் நாள் வைக்கிற சாம்பாரோ புளிக்குழம்போ மோர் குழம்போ வத்த குழம்போ என்ன குழம்பா இருந்தாலும் சூடு பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது பார்த்தீங்களா. அதனால அந்த குழம்பு வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா சுண்ட வச்சுருப்பாங்களா. நடுவில் அந்த ஒரு குழியில் நல்லா நிறைய குழம்பு ஊற்றிட்டு கூடவே கடையில் போய் அம்மா அப்பளப்பூ வாங்கிட்டு வந்து தருவாங்க. அந்த அப்பளப்பூவை என்ன செய்வோன்னா 5 விரல்லையும் மாட்டிக்குவோம். அது ஒவ்வொரு சமயங்க ஒவ்வொரு அப்பளப்பூ வந்து விரலில் மாட்ட முடியாது. ஆனாலும் அது முக்கி தக்கி விரலில் மாட்டிக்கிட்டு சூப்பராக ஒவ்வொரு விரலில் உள்ள அப்பளப்பூவாக ஒவ்வொரு கடி கடித்து அந்த பழைய சோறை பிசைஞ்சு சாப்பிடுவோம். கூடவே கூழ் வத்தல் கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்தையும் வச்சு அந்த பழைய சோறு சாப்பிட்ற சுகமே தனி. ஆனால் இப்போ எல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி பழைய சோறு சாப்பிட்ற நிலமே ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.